அன்னை பார்வதியிடம் வாங்கிய வேல் கொண்டு முருகப்பெருமான் அசுரர்களை எப்படி வதம் செய்தார்? surapadman மயிலாகவும் சேவலாகவும் மாறிய அந்த போர்க்கள ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இந்த தைப்பூச திருநாளில் முருகனின் அருளை முழுமையாக பெற நாம் செய்ய வேண்டியது என்ன? இதோ கந்தனின் வீர வரலாற்றையும் தைப்பூசத்தின் மகத்துவத்தையும் விளக்கும் அற்புத தொகுப்பு. நம்ம வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. யாரா இருந்தாலும் அவங்க செய்த வினை பயனை கர்மாவாக அனுபவித்தே தீரணும் என்கிறது நம்மளுடைய மெய்ஞானம். அப்படி தட்சன் சிவபெருமானை புறக்கணித்து செய்த யாகத்தில் பங்கு கொண்டதன் பலனை தேவர்களும் அனுபவிச்சாங்க. அசுரர்களிடம் அடிமைப்பட்டு வருந்தினாங்க. சுரசை என்ற மாயா ஒரு அசுரகுல பெண். அவள் அசுர குரு சுக்கராச்சாரியார் சொன்னபடி காசிப முனிவரை மயக்கி கூட்டம் கூட்டமாக அசுர மக்களை பெற்றாள். பத்மாசூரன் என்ற surapadman அவங்கள மூத்தவன். அவன் தம்பிகளான சிங்கமுகாசுரன் மற்றும் தாரகாசுரனுடன் சேர்ந்து கோர தவம் செய்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றான். மேலும் ஈசன் தன் சக்தி தவிர வேறெந்த சக்தியாலும் அவனுக்கு அழிவில்லை என்ற வரமும் தந்தார். இந்த வரங்கள் தந்த பலத்தால் அரக்க சேனை தேவலோகத்தை கைப்பற்றியது. வலிமை மிகுந்த தேவர்கள் அசுரர்களின் பணியாட்களாக வேலை செய்ய வேண்டிய நிலை வந்தது. இந்திரன் மகன் ஜெயந்தன் உள்ளிட்ட தேவர்கள் சிறையில் வாடினர். முன்பு தட்சன் வேள்வியை அழித்த பிறகு தாட்சாயணியாக வாழ விரும்பாமல் சதிதேவி தன் உடலை உகுத்தாள். அவள் இமவான் மகளாக பிறந்தெடுத்து உமையாக வளர்ந்து இறைவனை அடைய தவம் செய்தாள். இறைவன் மௌன தவத்தில் யோகியாக இருந்தார். தேவர்கள் மன்மதனை தூண்டியதின் பேரிலே அவன் தன் புஷ்ப பானங்களால் இறைவன் மேல் செலுத்தி அவர் அவனை தன் நெற்றிக்கண் தீயில் எரித்தார். பிறகு தேவர்கள் ஈசனை வணங்கி தம் குறைகளை கூறி அழுதனர். ரதி தேவியும் தன் கணவனுக்கு உயிர் பிச்சை கேட்டு அழுதாள். அன்னை உமையுடன் திருமணம் நடக்கும்போது மன்மதன் உயிர் பெறுவான், ரதி தேவியின் கண்களுக்கு மட்டும் தெரிவான் என்று இறைவன் அருள் செய்தார். ஈசனுக்கும் உமாதேவிக்கும் திருமணம் நடந்தது. பின்னர் பல காலமாக குழந்தை தோன்றவில்லையே என்று சூரன் கொடுமைகள் தாங்கவில்லை என்றும் தேவர்கள் மீண்டும் இறைவனிடம் முறையிட்டனர். இறைவனுடைய நாற்றிசைகள் மற்றும் மேலும் கீழுமாக உள்ள ஆறு முகங்களிலிருந்து தீப்பிழம்புகள் வெளிப்பட்டன. இறைவன் ஆணைப்படி அக்னி தேவனும் வாயுதேவனும் அந்த தீப்பிழம்புகளை சுமந்து சென்று கங்கையில் சேர்க்க கங்கையும் அவற்றை சரவண பொய்கையில் சேர்த்தது. அத்தீப்பிழம்புகள் சரவண பொய்கையில் ஆறு தாமரைகள் மேலே ஆறு குழந்தைகளாக உருக்கொண்டன. அந்த குழந்தைகளை karthigai பெண்கள் எடுத்து வளர்த்தனர். உமை அன்னை அறுவரையும் ஒன்றாக அணைத்து எடுத்த போது ஆறு முகம் கொண்ட முருகனாக உருவெடுத்தார். கந்தன், முருகன், குமரன், குகன், சண்முகன், சரவணன், கார்த்திகேயன் என்று பலவாக போற்றப்பட்டு வளர்ந்து வந்தார். பிரணவத்துக்கு பொருள் சொல்லாத பிரம்மனை சிறையிட்டு தானே படைப்பு தொழில் புரிந்தார். பிரம்மனை விடுவிக்க கேட்டு வந்த சிவனார், உனக்கு பிரணவ பொருள் தெரியுமா, சொல் என்று கேட்க தகப்பன் சாமியாகி பிரணவ பொருளை இறைவனுக்கு உபதேசம் செய்தார். பின்னர் உரிய காலம் வந்ததும் ஈசன் குமரனை அழைத்து சூரனை அழிக்கும் காலம் நெருங்குகிறது. வீரபாகு முதலான தம்பியரோடும் பூதகணங்களுடனும் சென்று அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு விடுதலை பெற்றுத் தர வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார். முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தன் சக்தி அனைத்தையும் திரட்டி வேல் வடிவில் கொடுத்தாள். திருச்செந்தூரில் படைவீடு அமைத்து தங்கிய முருகப்பெருமான் வீரபாகு தேவரை சூரனிடத்தில் தூதனுப்பினார். வீரபாகு தேவர் கூறிய நல்லுபதேசம் யாவும் surapadman காதில் ஏறவில்லை. ஆணவத்தின் உச்சத்தில் கொக்கரித்த surapadman முருகப்பெருமானுடன் மோத தயாரானான். அவன் தம்பி தாரகாசுரன் முதலில் போருக்கு வந்தான். முருகப்பெருமானுடைய திவ்யாஸ்திரங்களுக்கு பயந்து கிரவுஞ்ச மலையில் ஒளிந்து கொண்டான். முருகன் விடுத்த வேல் கிரவுஞ்ச மலையை தகர்த்து உள்ளிருந்த அரக்கர்களையும் அழித்தது. பின்னர் தொடர்ந்த போரில் சூரபத்மனுடைய இன்னொரு தம்பி சிங்கமுகனும் பானுகோபன் முதலான மகன்களும் அடுத்தடுத்து மாய்ந்தனர். தன் மாயா சக்தியால் பல்வேறு வடிவங்களை எடுத்து போரிட்டான் surapadman. வேலின் ஞான ஒளிக்கு முன் மாயையின் இருள் அகன்றது. சூரன் ஒரு மாமரமாக உருவெடுத்து நின்றான். வேலன் கைவேல் அந்த மரத்தை இரண்டாக பிளக்க ஒரு பகுதி சேவலாகவும் மறுபகுதி மயிலாகவும் மாறி முருகன் காலடியில் வணங்கி நின்றன. சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் ஏற்றார் முருகன். முன்னொரு காலத்தில் திருமால் கண்ணிலிருந்து விழித்துளிகள் விழுந்ததிலிருந்து அமிர்தவல்லி, சுந்தரவல்லி என்ற இரு மங்கையர்கள் தோன்றினர். அவர்கள் முருகனை மணக்க விரும்பி தவம் இருந்தனர். முருகனும் தன் பிறப்பின் குறிக்கோளான surapadman வதம் முடிந்த பின் அவர்களை மணந்து கொள்வதாக வாக்களித்தார். அவர்களில் அமிர்தவல்லி இந்திரனின் வளர்ப்பு மகளாக தெய்வ யானை என்ற பெயரில் வளர்ந்து வந்தாள். மற்றொருத்தி சுந்தரவல்லி மானின் மகளாக பிறந்து வேடர் குலத்தில் வள்ளியாக வளர்ந்து வந்தாள். சூரபத்மனை வதைத்த முருகனுக்கு இந்திரன் தன் வளர்ப்பு மகள் தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து வைத்து மகிழ்ந்தான். தினைப்புனம் காவல் காத்து வந்த வள்ளியை வேடனாக வேங்கை மரமாக விருத்தரராக வந்து ஆனைமுகன் துணையுடன் களவு மணம் புரிந்தார் குமரன். கருணை கடலான கந்த பெருமான் தன்னை எதிர்த்த சூரனையும் அழிக்காமல் சேவல் மற்றும் மயிலாக மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டார். அந்த அருள் வள்ளல் நம்மை என்றும் காத்து அருள் செய்வார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த தைப்பூச திருநாளில் அந்த முருகனின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். தைப்பூசம் என்பது வெறும் திருவிழா மட்டுமல்ல, அது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய ஒரு மகா சக்தி வாய்ந்த நாள். புராண வரலாற்றின்படி அசுரன் சூரபத்மனின் கொடுமைகளை அழித்து உலகை காக்க அன்னை பார்வதி தேவி தன் அம்சமான சக்தி வேலை ஞானவேல் முருகப்பெருமானுக்கு வழங்கிய நன்னாளே இந்த தைப்பூச திருநாளாகும். அன்னை கொடுத்த அந்த ஞானவேல் தீமையை அழிப்பதுடன் மட்டுமல்லாமல் மனிதர்களிடம் உள்ள அறியாமை என்னும் இருளை நீக்கி ஞானம் என்னும் ஒளியை பாய்ச்சுகிறது. கூர்மையான நுனி, அகன்ற மத்தி, நீண்ட காம்பு என அந்த வேல் முறையே ஒருமித்த அறிவு, பரந்த அறிவு மற்றும் ஆழ்ந்த அறிவை குறிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசத்தின் சிறப்பம்சங்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூச திருநாள் இன்னும் விசேஷமான சில அம்சங்களுடன் வருகிறது. தேதி மற்றும் கிழமை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமையில் இது அமைவது. லட்சக்கணக்கான பக்தர்கள் தடையின்றி முருகனை தரிசிக்கவும் விரதங்களை கடைபிடிக்கவும் வசதியாக உள்ளது. பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி அதிகாலை வரை பௌர்ணமி திதி உள்ளது. பூச நட்சத்திரமும் அன்றைய தினம் முழுவதும் நீடிப்பதால் இந்நாள் முழுவதும் வழிபாட்டிற்கு உகந்த மிகச் சிறந்த நேரமாகும். சிறப்பு வழிபாடு: இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசத்தன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மற்றும் முருகனின் அறுபடை வீடுகளில் காவடி எடுத்து நேர்த்திக் கடன் செலுத்துவது மிகுந்த பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. ஆன்மீக பலன்: இந்நாளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் தீராத பகைகள் நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும் மற்றும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை என்பதற்கு ஏற்ப இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானின் ஞானவேலை வணங்கி வாழ்வில் எல்லா நலன்களையும் பெறுவோம். இது போன்ற தெய்வீக தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் Divine Tamil Stories for All சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.